நீட் தேர்வு முறைகேடுகளை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டம் வெடித்திருக்கும் நிலையில் சேலத்தில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் குமரேசன். குமரேசன், எவ்வளவு மாணவர்கள் இந்த போராட்டங்களை நடத்தினாங்க? போராட்டத்தில் அவங்க முன்வைத்த கோரிக்கைகள் என்னென்ன?
நிச்சயமாக, அதாவது கிராமப்புற மாணவர்கள் மற்றும் ஏழை மாணவர்களின் மருத்துவ கனவை தகர்க்கும் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் தமிழகத்தின் முக்கிய கோரிக்கையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் கல்வி மருத்துவ கல்வியில் சேருவதற்கான இந்த நீட் தேர்வில் ஆண்டுக்கு ஆண்டு முறைகேடுகள் என்பது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே வருகிறது. நீட் தேர்வினை நடத்தும் NDA என்று சொல்லக்கூடிய அந்த தேசிய தேர்வு முகமை மீது தற்போது மாணவர்கள் மத்தியிலும் சரி பெற்றோர்கள் மத்தியிலும் நம்பிக்கை என்பது என்பது முழுமையாக குறைந்து கொண்டே வருகிறது. காரணம், நீட் தேர்வுக்கு முன்னதாக கேள்வித்தாள் வெளியாகுவது, அதன் பின்னர் கருணை மதிப்பெண் வழங்குவதில் குளறுபடி போன்றவற்றால் இந்த தேசிய தேர்வு முகமை மீது மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சந்தேகம் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் நீட் தேர்வினை ரத்து செய்ய வேண்டும் என்ற அந்த போராட்டம் என்பது தொடர்ந்து வலுத்து வருகிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை பல்வேறு அமைப்புகளும் நீட் தேர்வுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி சேலத்தில் இந்திய மாணவர் சங்கம் சார்பில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் கோட்டை மைதானத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றது. இந்த அதாவது சேலம் மாவட்ட இந்திய மாணவர் சங்கத்தின் துணை செயலாளர் டார்வின் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானவர்கள் பங்கேற்று நீட் தேர்வினை ரத்து செய்ய வேண்டும், குறிப்பாக நீட் தேர்வில் தொடர்ந்து ஆண்டுக்கு ஆண்டு குளறுபடிகளும் அதே போல முறைகேடுகளும் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டு வருகிறது. நீட் தேர்வுக்கு முன்பாக கேள்வித்தாள்கள் வெளியாகிறது வெளியே வருகிறது. அதே போல கருணை மதிப்பெண் என்று வழங்கக்கூடிய அந்த மதிப்பெண் இதிலும் சந்தேகத்தை ஏற்படுத்தும் வகையில் தேசிய முகமை நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் கோஷமிட்டனர். குறிப்பாக தேசிய முகமை இந்த தேர்வினை நடத்தக்கூடாது, அந்த தேசிய தேர்வு முகமை மீது பல்வேறு சந்தேகங்கள் இருக்கின்றது. எனவே அந்த தேசிய தேர்வு முகமை மீது ஒரு சரியான விளக்கத்தை கேட்டு ஒரு நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்திய மாணவர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த இந்த மாணவர்கள் குறிப்பாக நீட் தேர்வினை ரத்து செய்ய வேண்டும், இது கிராமப்புற மாணவர்களுக்கும் அதே போல மருத்துவ கல்வி பயிலும் அந்த ஏழை மாணவர்களுக்கும் ஒரு எட்டாக்கனியாக இந்த நீட் தேர்வு அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நீட் தேர்வை முறையாக நடத்தவில்லை, இதில் ஏராளமான முறைகேடுகள் இருக்கின்றது. எனவே இதனை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
உங்களுக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell Icon click பண்ணுங்க.